ஆமாப்பா, வேலைக்கு லீவு கிடைக்கிறதுல ஒரு சுகம் இருக்குல்ல. ஆமா, அதை என்னத்தை போட்டு சொல்லதுக்கு, ஒரே பைப்பை மாட்டுறதும் தூக்குறதும் எடுக்கிறதும், உடம்பு வேற போட்டுட்டு பத்தியா, நிமிந்து ஒரு வேலை செய்ய வழி இல்லை.
சரிட்டி பத்திராளி, ஆச்சி போறேன்னா அந்த சாவ அந்த கிழவனை பார்த்துட்டு வாரேன். சாவே இல்லைன்னு சொல்லிட்டாரட்டி அவரு. எத்தனை வருஷ காலத்துக்கு என் உயிரை போட்டு வாங்க போறாரோ கடவுளே, என்ன பாடுபடுத்தி என்னை சாவடிக்க போறாரோ.
சரி ஆச்சி, நீங்க போங்க, நானும் உள்ள போறேன்.
எடி சண்டை போடாத, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கையும் களவுமா பிடிப்போம். அதுக்கு முன்னாடி வாயை வச்சு கொட்டி தீர்த்துறாத, சரியா? நமக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிட்டுன்னு அவனுக்கு தெரிஞ்சிட்டுன்னு வை, அதுக்கப்புறம் அவன் உஷாராயிருவான். நம்ம கண்ணை மூடிக்கிட்டு மெதுவா தேடி பிடிச்சி கையை களவுமா வசமா தூக்கணும், சரியாட்டி?
சரி ஆச்சி. இப்படி எனக்கு போய் துரோகம் பண்ணணும்னு நினைக்காத பத்தல ஆச்சி. பொம்பளைகளுக்கு உதவுவாராம், பொம்பளைகளுக்கு. என் மனசுக்கு துரோகம் பண்ணணும்னு அவர் நினைக்காரு பத்தல ஆச்சி.
சரிட்டி, பார்த்துட்டு என்ன செய்யறதுக்கு? ஆம்பளை எல்லாம் முக்காவாசி பேர் இப்படி தானே இருக்கானுவா. நான் கட்டிட்டு வந்தது எப்படி? அவர் மட்டும் நல்ல வாக்கியமா? யோக்கியனே கிடையாதுட்டி அவரு. ஏட்டி, இப்ப மாதிரி வீட்டுக்குள்ள குடிச்சிட்டு குடிச்சிட்டு அடங்கி கிடக்காரு. அந்த காலத்துல என்ன என்ன பாடுபட்டு தெரியுமாட்டி? அதெல்லாம் சொல்லி அழ முடியாது. போ, போ, நீ அவன்கிட்ட வாயை கொடுக்காம போ, சரியா?
சரி ஆச்சி, நான் ஒண்ணுமே பேச மாட்டேன் ஆச்சி. ஆனா இதை நான் எப்படியாவது கண்டுபிடிப்பேன்.
கண்டுபிடிப்போம். வாடு மீன் வாடா, உரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. சும்மாவா சொன்னானு அந்த காலத்துல? மெதுவா காத்திருந்து உன் மாப்பிள்ளை எவளை வச்சிருக்கான்னு கண்டுபிடிச்சா உள்ளதான் இருக்கணும். சத்தம் போடக்கூடாது, கண்டுபிடிப்போம். சரியா அப்பா?
தெரியாம சாதகத்தை எடுத்துட்டு போயிட்டேன். நிம்மதியே இல்லாம ஆயிட்டேன் எனக்கு.
சொட்ட வாரேன். நல்லா ஊத்தி ஊத்தி உள்ள எல்லாத்தையும் உடைச்சு வச்சிருக்காரு. இவருக்கு இன்னும் 20 வருஷத்துக்கு வாழ்வு இருக்காமல, வாழ்வு. 20 நெய் ஒரு ரெண்டே நல்ல உம்மளை கொள்ளுவேனா இல்லையான்னு வரும்.
இல்லல ஏம்மா, அதை போட்டு என்னத்தை போட்டு சொல்லதுக்கு? ஆ.
எவள்கிட்ட இப்படி பல்ல கட்டி பல்ல கட்டி சிரிச்சிட்டு இருக்காரு?
என்ன பத்திராளி, முடிஞ்ச? ஆமா, இங்க காலையில 10 மணிக்கு அங்க நிக்கணும். 10 முடிஞ்சா? போயிட்டு வந்துட்டியா? அப்படி எல்லாரும் அப்படிதான். சரி, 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 நான் உனக்கு, ஆமா, ஃப்ரீயா இருக்கும்போது போன் பண்ணுதே. ஆமா, ஆமா, சரி, சரி. ஆமா, ஃப்ரீயா இருப்பேன், இருப்பேன். அது எப்படி? ஆமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஃப்ரீ ஆகும்போது போன். ஆ, சரி, சரி, வைக்க, வைக்க. என்ன 10 முடிஞ்சுவா எல்லாம்?
சாமத்துல வாரேன், சாமந்தி பூ தாரேன், கோவத்துல பார்த்தா கொல்லையில போறேன். எம்மா, இங்க பாருங்கம்மா, எடுத்து வச்ச அடி யமலோக அடி.
ஐயையோ, என்னையா சொல்லுதியே?
சாவ கிட்ட பாத்திருக்கிய சங்கடம் ஒரு நிமிஷம் தவறுனாலும் இன்னைக்கு இருக்காது உங்க உயிர். ஏதோ ஒரு வரவுல நீங்க பொழைச்சிருக்கீங்க. ஆனா இது ஆண்டவர் போட்ட முடிச்சு இல்ல, அடுத்தவன் போட்ட முடிச்சு.
ஐயா புரிய மாட்டேங்கியா நீங்க பேசுறது, புரிய மாதிரி சொல்லுங்கய்யா.
எம்மா நான் சொல்லியதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்கம்மா. இந்த பொம்பளை இந்நேரம் மண்டைய போட்டிருக்கணும், ஏதோ ஒரு இதுலதான் பொழைச்சிருக்குவே. ஆனா இது ஆண்டவனா அழைச்சது கிடையாதும்மா. அடுத்த வீட்டுக்காரர், அதாவது உங்களுக்கு எதிரினால வந்த வேணதான் அன்னைக்கு மூச்சை அடைச்சி போயிருக்கு.
ஏன் லட்சுமி கொஞ்சம் சும்மா இரு, யாருன்னு தெரியும் ஐயா, யாருன்னு கண்டுபிடிக்கலாமா?
யாருன்னு கண்டுபிடிக்க நான் என்ன கடவுளாம்மா? ஆனா இது வந்து உங்களுக்கு வந்து பிடிக்காத ஒரு ஆள் செஞ்ச சதியாதான் இருக்கும்னு என் கணக்கு சொல்லுது. உங்க ஜாதகப்படி கேது வந்து செவ்வாயில இருந்து செவ்வாய்க்கு போய் சனி பகவான் அங்க வந்து முட்டி பல பல பிரச்சனைகள் இருக்கு. உங்க வாய் அடக்குனா வாழ்க்கை சிறக்கும்.
அததான் ஐயா சொல்லுது. ஐயா லட்சுமி கேக்குவா ஐயா சொல்லுது, உன் வாயை கொஞ்சம் அடக்குனா நீ நல்லா இருப்பியா.
வாய இவளும் என் வாய அடக்க விட்டுட்டாலும் போதும் என்னைய போட்டு. அப்ப இது கொலை முயற்சி தான். அந்த கிழட்டு கிழவி அந்த பத்திரகாளியும் சேர்ந்துதான் பண்ணிருப்பாளுவோ எனக்கு தெரியுது. அதுக்குத்தான் அவளும் எனக்கு முன்னாடி ஜோசியம் பார்க்க உங்ககிட்ட வந்திருக்காங்க.
இந்த வாய் ஆகாதும்மா. இதைத்தான் நான் சொல்லுதேன். வீணா போன பேச்சு வெட்டிக்கு அருவா வீச்சு. வந்ததுக்கு தந்துட்டு கிளம்புங்கம்மா. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும், வாழ்க்கை சிறக்கட்டும், இனிக்கட்டும். நன்று.
ஏ லட்சுமி ஏதாவது கொடுத்துட்டு வா.
பத்து என்ன டீ அமைதியா இருக்க? என்ன சொன்னாரு சுவாசியரு? தொழிலெல்லாம் பத்தி கேட்டியா? வேலையெல்லாம் கேட்டியா?
எல்லாத்தையும் கேட்டேன். எல்லாத்தையும் என் ரெண்டு காதால கேட்ட கெட்டுன பாவத்துக்கு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். இப்ப என்ன?
யாமட்டி போகும்போது நல்லா தானே போனேன். யாருக்கு சோசியம் பார்க்க போன? உனக்கா எனக்கா?
இப்ப என்ன உங்களுக்கு? இப்ப பார்த்தனால இப்ப உங்களுக்கு என்ன? ஆ? உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிட்டு நடிக்கிறீங்களோ?
என்ன உண்மைட்டி? நான் போக்குல சோத்த தின்னனா வேலைக்கு போனேனா படுத்தனான்னு இருக்கேன். என்ன உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு?
என்னத்தையும் சொல்லிட்டு போறாரு. நான் கையும் களவுமா கண்டுபிடிக்கலான்னு இருக்கேன். என் வாயை கிளறாதே. நான் ஒண்ணுக்கு நாளா உளறி ஒழுங்கு மரியாதை கிளம்பிரும்.
ஐயய்யய்ய, இது சரிப்படாது போல இருக்குவ. இவ இந்த மாயம் இதுக்குத்தான் அவளை போவாதன்னு சொன்னேன். என் பேச்சை கேட்டு நீங்க கடந்தாளா கடப்புல பேருக்கா அங்க தூக்கிக்கிட்டு அவன் என்னத்தை சொல்லி தொலைஞ்சான்னு தெரியலையா என்னைய பத்தி. மெதுவா வெளியில இறங்கி போயிருவோம். இனி இது இங்க இருந்தா ஆவாது.
இங்க பாருங்க தாத்தா, எதுக்கு புள்ள போகும்போது வரும்போதெல்லாம் கள்ள கள்ள தூக்கி வீசுகிறே?
கல்ல வீசுனா நான் எங்க வீசுனேன்? அது என் பேத்தில்லம்மா.
என்னத்த பேத்தி? இந்த காலத்துல பேத்தி சாத்தி எல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கிடணும். பிள்ளைகிட்ட விளையாடுற வேலை வச்சுக்கிட்டே வைங்க, அவ்வளவுதான்.
எடி என்ன என் மாப்பிள்ளை சீருக்கிட்டு நிக்கையா?
ஏத்தி உன் மாப்பிள்ள போற வர பிள்ளைகளோட மேல கள்ள தூக்கி வீசுக்கிறதும் ஒரு மாதிரி விளையாட்டு காட்டிட்டு இருக்கிறதும் ஆவாது பத்துக்கோங்க. பிள்ளை போயிருக்கா கல்ல போட்டு விளையாடி இருக்காரு, விளையாடுற வயசா அவருக்கு.
ஏடி சின்ன பிள்ளை, அவர் வயசானவர், ஒரு ஆசையில தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவாரு.
என்னத்தாச்சி சொல்லுதியா? இந்த காலத்துல இதெல்லாம் பாத்துட்டு இருக்க முடியுமா? அப்ப இருந்த காலம் வேற, இப்ப இருக்க காலம் வேற. இப்ப யாரும் எந்த பிள்ளை கூட விளையாடக்கூடாது.
ஆ.
ஏ பியாகி எடுப்பாள் பாங்க தேர்ந்து கொண்டுக்கிட்டு. அவர் எங்க? ஏ, சொட்ட, உமக்கு அறிவு கிடையாதா? எவன் இவ வீட்டு பிள்ளை விளையாடணும் உமக்கு தெரியாதா? ஏன் ஒரு பொம்பளை இவ வீட்டு பிள்ளை கூட விளையாடி கிடந்துட்டாரு. உங்க பியாச்சி உங்க வாயில ஒரு பேசாம பொத்துக்கிட்டு கிடக்கேனா?
ஏட்டி, இது என்ன கொடுமையா இருக்கு? ஏம்மா மன்னிச்சிருமா, தெரியாம விளையாடிட்டம்மா.
இனிமேல் விளையாடாதியா. பாஜ வச்ச புள்ளைய பூட்டி வச்சுக்கோ, ரூமுக்குள்ள பூட்டியா வச்சுக்கோ. பாவியோ, காலம் கெட்டு போய் கிடக்குன்னு காணுங்க எல்லாத்தையும் தப்பு சொன்னா எப்படி? நல்ல மனுஷனையும் அடிச்சுக்கிட்டு போற பேர் பொம்பளையோட பொம்பளையோட வாய் கொடுத்துட்டு வெளியில வர முடியுமா? நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் இந்த காலத்துல கண்டுபிடிக்க தெரிஞ்சாதான் நாடு நல்லா இருந்திருக்குமா? போவோம். ஏன் அறிவு கெட்ட இவர மண்டையில என்ன இருக்குவா? இவ கூட எனக்கு ஊதும். சீ, கிட்ட வர முடியல. நாத்த நறுவு. மோரைய பார்த்தா தெளிவா இருக்காரு, வாயில ஏன் இந்த நாத்த நறுவு?
ஏட்டி, அது பாரின் ஐட்டம்.
பாரின் ஐட்டமா? எவமல உமக்கு இப்படி தருகிறது? சவத்து முடி எந்த ஏழோட்ட சிரிக்கு உமலை கூட்டிட்டு போனது. நாத்த கொட்டல புட்டுங்கு சவத்து. எனக்கு கோபம் கோபமா வரும் சொட்ட. நீர் இப்படி குடிச்சு ஊத்திட்டு கடந்துருந்து என்னத்தையும் தந்து கொன்னு போட்டுருவேன். எந்த எடுவட்ட பையன் இவரை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் ஊத்தி கொடுத்து பணத்தெல்லாம் அடிக்க மாட்டுக்கான்னு தெரிய மாட்டுக்குது. எவமுன்னு என் கண்ணு படம் தெரிஞ்சவு காலோதி வச்சு மிதித்து தள்ளிடுவேன் அவனை. இந்த எடுவட்ட போய் குடிச்சுக்கிட்டு கடையில கடந்தாருன்னா எவன் வந்து பாக்கா? ஊத்தி குடிச்சவன் வந்து பாப்பானா? நான்லாம் அந்த கிழடு வயசுக்கு அப்புறம் இவரை கெட்டி அழணும்.
ஏட்டி, நீ பயப்படாதட்டி, நான் 80-90 வயசுல ராஜா போல இருப்பேன்.
கடந்தாரு ராசா போல கடந்தாரு. அவரும் அந்த இளவதான் சொல்லி விட்டுருக்காரு. இன்னும் 20 வருஷத்துக்கு நீர் இருப்பேரா? ரெண்டே நாள் உங்களை ஜோலியா இருக்கிறோம் மகனை. படுக்கல கடந்துட்டேருன்னு வையும், நான் பார்க்க மாட்டேன், போட்டுட்டு ஏன் பார்க்கல வாடிடுவேன். குடிச்சு குடிச்சு நாசமிட்டு போறாரு.
ராஜாவுக்கு ராஜாதான்டா. எனக்கு மந்திரிங்க ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு சூச தட்டி புதுசு பத்தியா மண்டையில ஒரு மாதிரி புடிக்குது.
போவோம் போவோம், வீட்டை விட்டு வெளியே போவோம். நீர் எங்க போறேன்னு நான் என்னத்தை கண்டேன்? நீர் எங்க போகணுமோ போவோம் போவோம். ஐயோ, சீரழிஞ்ச வாழ்க்கை சின்ன பின்னமாயி போச்சே. இது ஏன் ரெண்டு பேரும் தொடங்கிட்டேனா?
இவ ஒரு அரை மெண்டலா கண்ணு. சுவாசியம் பார்க்க போறேன்னு போனா போயிட்டு வந்தோன்னு மூஞ்ச எப்படி தூக்கி வச்சிட்டு இருக்கா. என்னத்துக்கு ஏதுன்னு கேட்டா சொல்ல மாட்டுக்கா. உங்க ஆத்தாக்காரிய சமாளிக்க முன்னாடி நான் படுக்க பாடு இருக்குவ.
ஐயா, உமக்கு என்ன சமாளிக்க? உமக்கு பின்னாடி 1000 பேர் இருப்பா. என்னைய சமாளிக்கிறதுக்கா உமக்கு நேரம் இருக்கும்?
பாத்தியா, நான் ஒண்ணு சொன்னா அவ நாலு சொல்லுதா. இவட்ட வாயை கொடுக்க முடியுமா? நான் வெளியே போயிட்டு வாரேன். இங்க ஒரு நாள் தான் லீவு கிடைச்சது, கொஞ்சம் நிம்மதியா வீட்டுல இருக்கலாம்னு நினைச்சு இவ என்னத்தையோ சொல்லி ஆரம்பிக்கா. என்ன ஏது சுவாசியக்காரர் என்ன சொன்னார் நீ கேட்டு வை. எனக்கு சமாளிக்க கலியல கண்ணு. வரட்டாப்பா.
என்னத்த ஊதிட்டு போறாரு உன் காதுல? ஊதுவாரு அவரு, ஊதுவாரு, ஊதி ஊதி எனக்கு சங்கு ஊதுவாரு கடைசியில. எம்மா, என்னத்தம்மா கேட்டுட்டு வந்த? எதுக்குமா யாசுக? அது என்னத்தட்டு நான் சொல்லுவேன், இவர் ஒரு பிள்ளைகள்ட்ட சொல்லுக வார்த்தையாயி. என்னத்தன்னு சொல்லுமா? என்ன சொன்னார் சுவாசிகர்? அது
அப்படி என்னத்தை தான் சொல்லி தொலைஞ்சாருன்னு சொல்லி தொலையாள இவா. என்னத்த அந்த மாதிரி நான் ஒண்ணுமே செய்யலையே. என்னத்துக்கு இவ தேவையில்லாம இப்படி மோரைய தூக்கி வச்சிருக்க? கடவுளே, இவளை சமாளிக்க முன்னாடி நான் ஒரு வழி ஆயிருவேனே, என்ன மாயோன்னு சொல்லி தொலையாளா?
பிள்ளைகள்ட்ட சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்லுதேன். என்ன மாதிரி நீங்களும் ஒரு இளிச்சவாயா இருந்துடக்கூடாதுன்னு நான் சொல்லுதேன். அது சுவாசியக்காரர் சொன்னாரு, உங்க அப்பா பொம்பளைகள்ட்டெல்லாம் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாராமட்டி. ஐயோ, அப்ப அவரு யாரட்டி வச்சு தனியா இருந்து வாழ்ந்துட்டு இருக்காரு.
எம்மாடி அம்மா, இது என்ன புதுகதையா இருக்கு?
ஐயா, ஏமா போமா இருந்துட்டு என்னத்தம்மா சொல்லிட்டு இருக்க? போமா. அவர் அதோடு சொன்னா பரவாயில்ல, காசு பணம் சேப்பாரான்னு கேட்டதுக்கு அவர் சொல்லுதாரு, அதெல்லாம் அவர் சேப்பாரு, உங்களுக்கே தெரியாம கூட சேர்த்து வச்சிருக்கலாம்னு சொல்லுதாரு. எனக்கு தெரியாம 5 பைசா கிடையாது இவர்கிட்ட. அப்ப இவர் யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு? யாருக்கு சேர்த்து வச்சிருக்காரு? ஐயோ, என் வாழ்க்கை சீரழிச்சிட்டேனே நான். அம்மா, அவரு ஒரு குத்து மதிப்புல சொல்லுவாருமா, நம்ம அதை கேட்டுக்கிடணும். ஈமா, அதுக்கு இதுக்கு என்னம்மா சம்பந்தம்?
ஏடி பத்திராளி, ஏ பொம்பளையா நீ எல்லாம்?
இப்ப என்னத்துக்கு நீர் இங்க வந்தேரு? நீர் இப்ப என்னத்துக்கு வந்தேரு?
ஏடி அவரு இப்படி எல்லாம் மட்டும் ஒரு பொம்பளை. ஏடி அவரு சொன்ன விதை வேற, நீ புரிஞ்சுக்கிட்ட. ஏ பைத்தியம் அரைச்சிருக்கு, ஏன்டி இப்படி வீட்டுக்குள்ள சண்டை இழுக்க?
ஏடி, அவரை போ சொல்லு. எப்ப நீ போப்பா, நான் பேசுறத போப்பா. அம்மா என்ன தெரியாம சொல்ல, நீ போ.
இவ என்னத்த பேசிட்டு திரியா?
போயிட்டுமா, ஏம்மா நீ இப்படி பண்ணுத? போச்சுடி, என் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு.